வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
ஏய், ஏன் கூப்பிட்ட?
என்னடா?
ஆ
கண்ணு ராஜா.
ஏன் கூப்பிட்ட?
துண்ணு கொண்டு தூங்குறது அடிங்க அம்மா.
ஓடி வாங்க.
பைபாஸ்ல தான்
ஏய் பைபாஸா? எங்கடா பார்த்தேன்?
பார்த்தேன் பார்த்தேன்.
எந்த நேரத்துல பார்த்தேன்? எப்போ
அமாவாசை டைம்ல திருவண்ணாமலை பைபாஸ்ல நின்னுங்க நீங்களாமே.
டைம்ல?
ஏய், மேல்மலையனூர்.
யாரு மாத்தி சொல்லிட்டுடா.
செல்லா, உன் பேர் என்னம்மா?
ஏ சர்வீஸ், என் பேர் என்ன தெரியுமா?
என்ன
கல்பனா.
கல்பனா?
கல்பனா,
முட்டி போடாத அடி எப்படியா முண்டன்னு நான் எத்தனையோ முறை என்னம்மா
கல்பனா, கல்பனா.
இப்போ கல்பனா ஓடி
ஏய், கல்பனா உண்மைதான்.
ஏய் கால் ரெடி கால்.
சுகுணா மோட்டர் கல்பனா, சுப்பையா பம்பில் தண்ணி வரும்.
ஏய்
தண்ணி வருமா?
கல்பனா ஓடி தானே.
என்னடா
எப்படியா மேடம்?
ஏய் என்னடா பேசுற?
மேடம் உங்க பேர் என்ன?
என்னுடைய பெயரா? டேய் காமினி.
ஆ
காமினிடா.
இப்போ வா, இப்போ வா, இப்போ வா.
காமினி காமிடா. ஏய் என்னத்த?
என்ன பெயர்? என்ன பெயர்? காமினி. வந்துக்கிறேன்.
என்னுடைய பெயர் தான் காமினி.
காமினி காமினி காமி சூப்பர் சவுண்ட் சரோஜா.
ஆமாடா. என்னத்த?
சொல்லுடா.
ஐயோ,
என்னடா?
உன் பேர் என்னம்மா?
ஏய், என் பேருதான் ஐஸு.
சப்பர்த்தா
டேய்,
ஏய் சி, சூட்டை தணிக்கிற ஐஸு.
குச்சியா கோணியா?
ஏய்,
ஏய், கப் ஐஸ்டா.
கப்பைசா பாத்தியா?
ஆமா, ஸ்பூன் போட்டு அப்படியே அள்ளி சாப்பிடலாம்.
மூணு வாரம் போடணுமா?
ஆமா. ஏய்
கோடான கோடி மக்கள்
ஏன் வந்திருக்கிறாங்க?
ஆமா. ஏய், வந்ததும் கேட்கணும் நினைச்சேன். இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா? புது ட்ரெஸ் போட்டிருக்கேடா.
முத நாள் தான் போடுவாங்கல்ல,
ஏய்,
சரி, ஜிப்பி ஏன் போடல?
எப்பவுமே
ஏய் ஏய், என்ன இது?
ஏய்,
காத்து ஓட்டமா இருக்கட்டும் தான் திருப்பி வைக்கிறதுக்கு.
ஏய், என்ன தெரியுமா?
ஏண்டா
சாக்லேட் கேக்குறாங்க கொடு.
அம்மா வாங்கம்மா,
ஏய்,
சொல்லுடா,
ஓடி வாங்கம்மா.
இந்த கோடான கோடி மக்கள் ஏன் வந்திருக்கிறாங்க?
ஏன் வந்துக்கிறாங்க?
ஏன் வந்திருக்கிறாங்க?
எதுக்கு வந்து கூலர்ல உக்காந்து
எதுக்கு வந்திருக்காங்கடா?
ஏன் வந்தாங்க?
வீட்டுல படுத்தா கரண்ட் பில்லு அவனு இங்க தூங்கி எழுந்து போலான்னு வந்துக்கிறாங்க.
அப்படியா?
ஐ, நான் ஓடு ஆக்கிட்டு போக போறேன்.
ஏ தர்பீசி, சைலண்ட்.
உங்கள் நாட்டியத்தை பார்த்து கோடான கோடி சிறப்பான நாட்டியம்.
அப்படியா? உண்மைதான், உண்மைதான்டா.
அப்படியாடா?
உண்மைதான்.
இருந்தாலும் முதல்ல நான் தானே காட்ட போறேன்.
நீதானா?
ஆமா
ஆட்டத்துல குறை என்பது இருக்கக்கூடாது.
ஆமா.
குறை இருந்ததா குடிச்சுக்கிட்டு தான் அனுப்புவோம்.
இருந்தா
எல்லாம் லேடிஸ், அசிங்கமா பேசக்கூடாது.
ஏய், அவளுக்கு புக்கிங் நேரம் ஆயிடுச்சு. அவள் தான் ஃபர்ஸ்ட் கட்ட போறாளாம்.
ஆகட்டும்.
ஆமாண்டா. அம்மாலாம் கண்ணை மூடிக்கோங்க, வானான்னு சொல்லிடுங்கடா. இருந்தாலும் ஏய் என்ன பண்ற?
இது நல்லா ஆட்டுங்க.
என்ன?
பழக்கம்.
ஆமா, நான் காட்டினா நீ பாப்பியா?
என்ன காட்ட போற நீ? பொம்பளை நீ காட்ட சொல்ல, ஆம்பளை சும்மாவா உக்காந்து கிடப்ப?
ஏய், நாட்டியத்தடா.
நாட்டியத்தை தான் பார்க்க போறேன்.
அப்படியா?
ம், காரிமொழி ஆரம்பம் லோலாயே.
ஏய், கத்தி அலையாடிப்பான் உன்னை. எப்படி தெரியுமா? மனச மடிச்சு நீ தான் வருகிறேன்.
உதட்ட கடித்து நீதான் போன
உதட்ட கடிச்சு நீ தான் என்ன உசுறு ஏற்கிறேன்.
ஓர கண்ணுல நீதான் என்னை எதுக்கு பார்க்கிற?
தொட்டு தொட்டு ரசிப்பம்மா.
ஆ, அதேதான், அதேதான். அம்மம்மா.
ஆகா, நீ கொடுத்த அச்சு தண்ணி
முத்தாலமே குலுங்குதா, இரவே பத்தாதம்மா பகலும். ஆட காட்டுடா.
மேல போத்தி தாசை
முத்தாலமே குலுங்குதா.
சூப்பர் உங்க அம்மாவுக்கு தூக்கிக்கிச்சு. வண்டார் குழலு வண்டார் குழலு அத்தா பொண்ணோடு இதுக்கு முன்னாடி இருந்த இடம் செல்வித்த போயிடும்.
ஏய், எங்க இருக்கு?
என்ன கொல கொலனுக்குது?
அது பட்டன்.
ஏய், துணி காஞ்சா தானே
ஏய், துணி கொல கொலன்னு இருக்குமா?
தேங்காய் முடியா பாரு.
அங்க இருக்குமே.
இருக்குமாடா?
எப்படியா முட்டை இப்படியே குத்தி அவன் வாயை வீங்க வைக்கிறான். வாயை வீங்க வச்சிடு.
நீங்க வச்சுட்டு ராமாயணம்.
நாளைக்கு போற ஊர்ல ராமாயணம் நான் தான் ஆட்சியர்.
ஏய், இந்த பலனை ஏன் கிச்ச?
வேற எதுக்கு
எதுக்கு கிச்ச?
ஜல்லிக்கல்லி வாரி வச்சு.
நோ, தேங்காய் முடிக்காத.
ஏய், என்ன பண்ண? என்ன பண்ண?
மயிலு
டேய் டேய், அடுத்த நாட்டு யாரு?
நீதானா?
நான் தான்டா.
என்னம்மா வச்சுக்கோ, எடுத்துக்காட்டு.
ஏய், 2 லேக்.
2 லட்சமா வச்சுக்கிறா?
உண்மைதான்.
என்னண்ட 1 லட்சம், என்னண்ட 1 லட்சம்.
ஆமா,
மொட மொன்னு கேக்குது.
ஜெல்லிடா.
நிறைய அப்படிதான் சுத்துதுங்க நிறைய.
சிறப்பான நாட்டியம் நீ காட்டுறது.
உண்மைதான். காட்டுத்து.
ஐயாவுக்கு அப்படி கிளம்பணும்.
டேய், அது அவருக்கு
இந்த விக்கி கிளம்பணுமா? சிறப்பான நாட்டியம்.
அற்புதமா.